வணக்கம் மக்களே, இன்றைக்கி ஒரு செம்மையான ஒரு லஞ்ச் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சுண்டக்கல்லையை வச்சு பண்ண போகிறோம். அவ்வளோ ஹெல்த்தியாக நான் நைட்டே ஊற வச்சுட்டேன் சுண்டக்கல்லையை. பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி வந்துருச்சு. வாங்க அது என்ன ரெசிபின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் பட்டனே கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இப்போ இந்த கடலையை நம்ம குக்கரில் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சிடலாம். ஒரு அஞ்சாறு விசில் நல்லா வச்சுருங்க, நல்லாவே வேகட்டும். ஸோ விசில்லாம் போய் ஸ்ட்ரீமெல்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா சூப்பராக வெந்திருக்கும். அந்த தண்ணியை மட்டும் கீழே ஊற்றிடாதீங்க, தயவு செஞ்சு அதை எடுத்து வச்சுக்கோங்க, நம்மளுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். அதை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ தேவையான அளவு நான் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன், ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இது கூட சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய். இப்போ ஏன் உங்களுக்கு நல்லா கெஸ் ஆகிருக்குங்க? ஆமாங்க, சூப்பரான கொண்டக்கடலை பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு மொதல் இந்த ஸ்பைசஸ்லாம் நல்லா வதக்கலாங்க. வதக்கிட்டு நான் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா நேர் நேராக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் அது கூட ஒரு நாலு பச்சை மிளகா காரத்துக்கு சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு ரெண்டு தக்காளியை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். குட்டி குட்டியாக கட் பண்ணாலும் சரி, நீங்கள் கொஞ்சம் நேர் நேராக கட் பண்ணாலும் சரி, பிரியாணிக்கு எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான் செய்ய போகிறோம். இது ரெண்டையும் நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாடை போய் நல்லா வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் சேர்க்க வேண்டியது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. இதை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா எல்லாம் பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுவோங்க. ஸோ பார்த்திங்கன்னா நல்லா தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன், அதே அளவு புதினா சேர்த்துக்கிறேங்க. இதையும் நல்லா வதக்கிடுவோம். பிரியாணி செய்கிற சேம் ப்ரொசீஜர் தாங்க, பட் டேஸ்ட்டு தாங்க வேறு லெவலாக இருக்கும். அதே மாதிரி நியூ டிஷ்ஷும் கூட நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம மெயின் இன்க்ரீடியண்ட்டான சுண்டக்கல்லையை சேர்த்துக்கலாங்க. நான் எவ்வளோ சேர்த்துக்கிறேன்னு இப்போ சொல்லிடுறேன். ஒரு நான் வந்து ஒரு டம்ளர் அளவு ஃபுல்லாக சேர்த்துருக்கேங்க. பார்த்திங்கன்னா நல்லா ஊறி நிறையாவே வந்துருச்சு. இது கூட ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள், காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு கறி மசாலா, தேவையான அளவு கல்லுப்பு. நம்ம ஏற்கனவே சுண்டக்கல்லை வேக வைக்கிறப்பயே நம்ம உப்பு போட்டிருப்போம், அதனால் அளவாக சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி என்னென்னா நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருந்த தண்ணிங்க கொண்டக்கல்லையை. ஸோ அந்த தண்ணி தான் ஊற்றணும், ஏன்னா அப்போ தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வேணும்னா தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இப்போ வந்து ஒன்றரை செம்பு ஊற்றிருக்கேன். ஒரு டம்ளர் கொண்டக்கடலை, ஒன்றரை டம்ளர் அரிசி. நான் வந்து ஒன்றரை டம்ளர் அரிசி கணக்கு தான் ஊற்றிருக்கேன், ஏன்னா கொண்டக்கடலை நல்லா வெந்திருக்கும். இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம குக்கர் மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். ஸோ இதாங்க அளவு. ஒன்றரை டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை செம்பு தண்ணி. நம்ம ஏற்கனவே சுண்டல் வேக வச்சனால அதை கணக்கில் எடுக்க வேணாம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ குக்கர் மூடியை மூடிக்கலாம்.
கரெக்டாக ஒரு மூணு நாலு விசில் வைங்கங்க. நான் சாதா அரிசி தான் போட்டிருக்கேன், பிரியாணி அரிசியெல்லாம் போடலை, நம்ம சாப்பாடு அரிசி தான் போட்டிருக்கேன். ஸோ விசில்லாம் போய் ஸ்ட்ரீமெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பார்த்திங்கன்னா சூப்பராக நல்லா உதிரியாக வந்திருக்குங்க கொண்டக்கடலை பிரியாணி. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ஒரு நாள் வெரைட்டி ரைஸ் போடுறப்ப இந்த கொண்டக்கடலை பிரியாணியை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சூப்பரான டாப்பிக்கோட சந்திப்போம். நன்றி மக்களே.